அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட வீகாவை பற்றி தாங்க. வீகா ஊஞ்சல் சீன் வந்து வந்தது இல்லையா, அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது முக்கியமாக அதில் ஒரு விஷயம் நோட் பண்ணது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஊஞ்சல் அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருந்தது. அது எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு சொல்லி தெரியல, நான் கவனித்தேன். அது என்ன அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன். இம்மிடியட்டாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வாரமும் சரி இந்த வாரமும் சரி நம்மளோட மகாநதி வந்து செம்மையாக வந்து ஸ்கோர் பண்ணிகிட்ருக்காங்க. நிறையவே வந்து டிஆர்பி வந்து நல்ல பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ட்ராக்கு அதனால தான் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, மகாநதி வந்து டிஆர்பி வந்து எப்போவுமே டவுன் ஆனது கிடையாது, ரொம்ப ஜாஸ்தி போனது கிடையாது, மீடியமாகவே இருப்பாங்க. அதை தான் வந்து இங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறது என்னோடய பாயிண்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? கண்டிப்பாக டிஆர்பி இந்த வாரத்துக்கான டிஆர்பி, அதாவது நாற்பத்தி அஞ்சாவது வீக்குக்கான டிஆர்பி வந்து சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. யாருமே எதிர்பார்க்காத டிஆர்பி அதிரடியாக மாற்றங்களோட அங்கிட்டு இங்கிட்டு தடாலடியாக மாறி இருக்காங்க அப்படிங்கிறதான் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே அதை தானே எதிர்பார்க்குறோம், டிஆர்பி தான் முக்கியம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதை அழகாக வந்து கேப்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க, அழகாக வந்து அதை கொண்டு போயிட்டுருக்காங்க நம்மளோட மகாநதி டீம் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். உடனே நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு, அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன்.